ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாங்க, எங்கள் செல்லக்குட்டிங்களை பார்க்க வாங்க. இவங்க பாருங்கள், வெள்ளை பூனை, அதோடைய ஒரு கிழுக்கு மாதிரி ஒரு விளையாட்டு ஜாமான் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு பக்கத்தில் போகிறாங்க. இவ்வளோ நேரம் அதை நான் எடுத்து வெளியில் போடலை. ஆனால் அந்த இதை கொடுத்த பையன் வந்து அந்த பாக்ஸில் வந்து இந்த கிழுக்கையும் போட்டிருந்தான். ஆனால் பாருங்கள், அதோட விளையாடாமல் வெளியில் எங்கிட்ட வந்துட்டான். ம் இன்னொரு ஆள் பாருங்கள், ரொம்ப படிப்ஸாக இருக்காங்க. புக்ஸுக்கிட்ட போய்கிட்டு இருக்காங்க. புக்கு லேப்டாப் இல்லாட்டா இவங்க இருக்க மாட்டாங்க. மியா ஏன் பாப்பா? ம் இவங்களும் அதே தான். எங்கடா புக்கு கிடைக்கும், எங்கடா போய் படுக்கலாம் அப்படி தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நான் இறங்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்க என் பக்கத்தில் தான் வந்து உட்காருவாங்க. என்னை வேலை பார்க்க விட மாட்டாங்க. அதனால தான் பார்க்குறேன். எங்கே போகிறாங்கன்னு பாருங்கள், லேப்டாப்பில் கை வச்சு விளாண்டுட்டு இருக்காங்கங்க. ம் இவங்க பாருங்கள், இந்த பேக் கிட்ட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ம் வேலையே இல்லை இவங்களுக்கு. ஏன் குசிமா, அவங்களுக்கு இது புதுசாக தெரியுது. இன்னொரு ஆள் பாருங்க, பேக்கில் சுச்சு புரியா இல்லை இல்லை. ம் சில நேரம் படுத்து இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா பாத்ரூம் போயிடுவாங்க. ம் அவங்கள பாருங்க. மியா வசஸ். ம் வீட்டில் மூளை முடுக்குன்னு எல்லா இடத்துக்குள்ளேயும் போயிட்டு வந்துடுவாங்க போலுக்குங்க. இவங்களுக்கு வந்து எலினே பேர் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். ம் அவங்கள பாருங்க. மியா பூசிமா, என்ன பார்க்குறீங்க? அக்காவை பார்க்குறீங்களா? ம் சொன்னது பாருங்க, வர ஆரம்பிச்சிருச்சு பக்கத்தில். இவங்களுக்கு தான் வேலை, செல்ல பிள்ளைங்களுக்கு. ம் இன்னொரு பாருங்க, இங்கே உட்காந்துருக்காங்க. அது பேக்கை கடிச்சிட்டு இருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு வேறு சைட்லேருந்து அவங்கள காட்டுறேன். இப்போ இங்கே உட்காந்து அவங்க விளாட்றது தெரியுது. ம் ம் பாருங்க, இவங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க பாருங்க. பேக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ண ஆரம்பிச்சாச்சு. மியா ம் சண்டை ஆரம்பிச்சாங்க. ம் சண்டை போடாமல் இவங்க தூங்க மாட்டாங்க.
மியா இங்கே பாரு, சின்ன பிள்ளைங்களை இங்கே பாருங்கடா. ம் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இதுதான் இவங்களுக்கு வேலை. புசி படுத்துருக்கதே இல்லை, எல்லாம் பிளாக்காக தெரிறதுனால இந்த கருப்பு பூனை இந்த இடத்துல தெரிய மாட்டேங்குது. வெள்ளை பூனை தான் நல்லா தெரியுதுங்க. காலையில் பார்த்தா டைல்ஸ் ஒயிட்டு, ஸோ வெள்ளை பூனை நல்லா தெரியல. இப்போ பார்த்தா கருப்பு பூனையும் அந்த பேக் எல்லாம் ஒன்று போல் தெரியுது. இங்கே சண்டையை பாருங்க, எப்படி கடிச்சிக்கிட்டு சண்டையை போட்டுறது பாருங்க. பாப்பா சண்டை போடாதடா பாப்பா. இந்த வெள்ளை பூனை பாருங்களேன், துரு துருன்னு விட்டா கடிச்சு வச்சிருது. ம் இப்படி சண்டையை நம்ம எங்கேயாவது பார்த்துருப்போமா? கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டோம். நாய்க்குட்டிகளை விட பூனைக்குட்டிங்க தான் நல்லா சண்டை போடுறாங்க. ம் இன்றைக்கி இந்த கருப்பு பூனைங்க பால் வச்சேன் நான், ஃபில் ஃபில்லரை வச்சு ரெண்டு மூணு தடவை ஊற்றியாச்சு, குடித்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து <clears throat> பசி அடங்கலை. அந்த பால் வச்சுக்கிற கிண்ணத்தில் போய் தட்டி விட்டு பாலை ஃபுல்லாக வேஸ்ட் ஆக்கிட்டாங்க. சரி ஒரு தடவை தான் அப்படி பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா ரெண்டாவது தடவையும் அதே மாதிரி பாலை தட்டி விட்டு அதில் இவங்களே கொஞ்சம் குளிச்சிட்டாங்க. இந்த சின்ன பூனை கருப்பு. நம்ம பார்த்துக்கோங்க, பால் பால்னு கத்துறது வேற இதில். ஏன் சின்ன பூனை மட்டும் பாருங்க, என்னை கரெக்டாக கண்டுபிடிச்சிடும். நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னா கரெக்டாக என் பக்கத்தில் வந்துடும், பார்த்துரும். இந்த வெள்ளை பூனை கூட கண்டுக்காது, சரி இருக்கட்டும் விளையாடுவோம் அப்படின்ட்டு. மியா பூசிமா, என் செல்ல பிள்ளைங்களா நீங்கள், என் கண்ணு பிள்ளைங்களா, என்னம்மா ஊருக்கு வரீங்களா? வாங்க அக்காவோட ஊருக்கு வாங்க. அங்கே அம்மா வீட்டில் ரொம்ப பூனை இருக்குது, அதுங்களோட சேர்த்து உடனே விட்டுருவோம். உங்களை விட்டுருமே வரீங்களா செல்லம்? அங்கே இருங்க. சின்ன இந்த வெள்ளை பூனை வந்து கை சூம்பு சொல்லலையா, அந்த மாதிரி பண்ணுறத பாருங்களேன். கண்ணு பாப்பா கண்ணில் தான் கை வைக்கிறாங்க. நார்மலாக வச்சாலும் ஒன்றும் இல்லை, நெகத்தோடு வைக்கிறாங்க. கண்ணில் ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? ம் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்னு நல்லா சண்டை போடுறாங்க. ம் உதையிறத பாருங்க, அந்த கருப்பு பூனையும் வெள்ளை பூனையும் மாற்றி மாற்றி உதஞ்சிக்கிறாங்க. ம் பாப்பா செல்ல குட்டிமா ம் கடிச்சு வைக்கிறத பாரு.
இந்த பூனைங்க ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா அது நல்லா அதுக்கு கேட்குதுங்க. அதனால் கொஞ்சம் பயப்படுறாங்க. வெளியிலேருந்து ஏதாவது ஜாமான் சத்தம், ஏதாவது உடையிற மாதிரி சத்தம் அப்படி கேட்டுச்சுன்னா பயப்படுறாங்க. அது அந்த சின்ன பூனை ரொம்ப பயப்படுறாங்க, அந்த கருப்பு பூனை. இந்த வெள்ளை பூனை கொஞ்சம் வளர்ந்த பூனைங்கிறனால கொஞ்சம் மெச்சூராக இருக்காங்க. ம் எங்கிட்டு போகிறது பாருங்க. ம் அவங்ககிட்ட தான் போயாச்சு, இவங்க பாருங்க. இந்த வெள்ளை பூனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பூனை. சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு சேட்டைகள்லாம் இந்த பூனைகிட்ட நல்லா பார்க்கலாம். அந்த கருப்பு பூனைகிட்ட அதை மாதிரி பார்க்க முடியாது. அது வந்து என்ன பண்ணால் கொஞ்சம் மெச்சூரான பூனை மாதிரி அது கொஞ்சம் நடந்துக்கும். ஆனால் இந்த வெள்ளை பூனை அப்படி இல்லை. இதுதான் மூத்த பூனை. ஆனால் இது நல்லா விளையாடும். என்னப்பா எவ்வளோ அழகாக க்யூட்டாக உட்காந்துருக்கு பாருங்க. ம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எங்கே போகிறாங்க பாருங்க. வெளியில் போக ஆரம்பிச்சாச்சு. மியா வெளில போகக்கூடாது, அப்படியே வந்துரு. பாருங்க பயந்துட்டாங்க பாருங்க. ஒரு சத்தம் கேட்டாலே போதும் பயந்துருவாங்க. பக்கத்தில் கோவில் இருக்குது, அங்கே பூஜை நடக்கிறதுனால சத்தம் கேட்குது, அதை பார்த்து பயப்படுறாங்க. இங்கே ஒரு கிழக்கையும் போட்டுட்டு இருக்கேன். என்னென்னா அந்த கிழக்கை பார்த்துட்டும் சவுண்டை கேட்டுட்டு பயப்படுறாங்க. இவங்களை பாருங்க. என்னம்மா என்ன செய்யுது? என்னம்மா தூக்கம் வந்துச்சாம்மா? ம் தூக்கம் வந்துச்சு. சரி தூங்குங்க ரெண்டு பேரும். மியா தூங்குங்க. ம் தூக்க மாட்டோம். வெள்ளை பூனை தூங்குற மாதிரி இருந்தாங்க. இப்போ கருப்பு பூனை பக்கத்தில் வரையும் சேட்டை பண்ண ஆரம்பிச்சாச்சு. ம் இப்போ க நல்லா வெள்ளை பூனை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா இப்படி கடிக்கூடாது பாப்பா. மியா ம் இப்படி விட்டா எப்படி உருண்டு கிடக்காத. ம் இவங்க பார்த்தாச்சு, வெள்ளை பூனை என்ன பார்த்துடுச்சு. கருப்பு பார்க்க போகுதுன்னு நினைக்கிறேன். ம் சின்ன பிள்ளை பாருங்க எப்படி பாக்குதுன்னு. ஆனாலும் கடிக்கிறத விடலை. அக்கா பார்த்தாலும் பரவாயில்ல, நான் கடிக்காமல் விட மாட்டேன்னு அவங்க கூட சண்டை போட்டுட்ருக்கேன் வெள்ளை பூனையோட. என்னமியா உனக்கு இவ்வளோ கோவம் வருமா? இங்கே பாருங்க, கருப்பு பூனை செய்கிற சேட்டையை பாருங்க. உருண்டு புரண்டா இப்போ எந்திரிச்சு ஓடுறா. இப்போ வெள்ளை பூனை பாருங்க, இதை பார்த்துட்டு கூப்பிடுது பாருங்க. ம் இவங்களை பாருங்க, முடியை சிலுத்துக்கிட்டு எப்படி நிற்கிறாங்க பாருங்க. சண்டை போட ரெடியாக இருக்காங்க. ம் இவங்க அப்படிதான் இருக்காங்க. ம் ஆனால் இன்றைக்கி தாங்க எங்கள் வீட்டில் நல்லா செட் ஆகிருக்காங்க. நேற்று கூட இந்த மாதிரி விளையாடவே இல்லை பூனைங்க. ம் பஸ் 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 இங்கே வாடா பாப்பா, அங்கே போகாத, இங்கே வா நீ. லேப்டாப்பு, கீபோர்டு இதுதான் அந்த பூனைக்கு ரொம்ப பிடிக்கும் போலுக்கு. ம் போஸ் கொடு. ம் வெள்ளை பூனை பார்த்துட்டே இருக்கு. ம் இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பால் குடிக்கிறது, அப்புறம் தூங்குறது, இன்னொன்று என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. வந்து என் கையில் ஃபுல்லாக பரண்டி பரண்டி வச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட பூனைங்களுக்கு இன்னைக்கு என்னன்னு தெரில, நல்லா குஷியாக இருக்காங்க போலக்கு, சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செல்லக்குட்டிங்களை இன்றைக்கி பார்த்துட்டீங்க. ஓகேவா, நாளைக்கு பார்க்கலாம். ஓகே மியா சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லியா வெள்ளை பூனை, வெள்ளைக்குட்டிமா. இவங்க சண்டை போடுறதுல ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய். ம் என் கருப்பு பூனை பாருங்க எவ்வளோ க்யூட்டாக பார்க்கலான்னு. இவங்க நம்ம வந்து போதும் வீடியோ ஆஃப் பண்ணலான்னு பார்க்குறப்ப தான் பாருங்கள் எவ்வளோ அப்படியே பக்கத்தில் வந்து மூஞ்ச கட்டுறாங்க, நல்லா இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் பூனையெல்லாம் வளங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய்.